தற்போதைய அண்மை செய்தி, TNPSC குரூப் 4 தேர்வு ஜூலை 12ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. VAO வனக்காவலர் உள்ளிட்ட 3985 பணியிடங்களுக்கான தேர்வுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஜூலை 12ஆம் தேதி தேர்வு நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. TNPSC குரூப் 4 தேர்வு ஜூலை 12ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் இந்த தேர்வுக்காக விண்ணப்பிக்கலாம் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக நாம் இதனை பார்த்து வருகிறோம். VAO வனக்காவலர் உள்ளிட்ட 3985 பணியிடங்களுக்கான தேர்வுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. ஜூலை 12ஆம் தேதி குரூப் 4 தேர்வு நடைபெறும் என்றும் VAO வனக்காவலர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கான தேர்வுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. VAO வனக்காவலர் உள்ளிட்ட 3985 பணியிடங்களுக்கான தேர்வுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜூலை 12ஆம் தேதி குரூப் 4 தேர்வு நடைபெறும் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. TNPSC குரூப் 4 தேர்வு ஜூலை 12ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த தேர்வுக்காக இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லாவண்யா, குரூப் 4 தேர்வு ஜூலை 12ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு எத்தனை நாள்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது? அது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். அரசு பணி என்பது அனைவருக்கும் ஒரு லட்சிய கனவாக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால் வருட வருடம் அரசு தேர்வு எழுதுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அதற்கான போட்டித் தேர்வு மையங்கள் என அனைத்துமே ஒவ்வொரு காலகட்டத்திலுமே பெருகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் TNPSC மீதான எதிர்பார்ப்புகள் நாளடைவில் அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பை எல்லாம் நிவர்த்தி செய்யும் ஒரு வகையிலே இப்ப குரூப் 4 தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஏப்ரல் மாதம் திட்டமிட்டபடி குரூப் 4க்கான அறிவிப்புகள் வெளியிடப்படும் என அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர் SK Prabhakar தெரிவித்திருந்தார். அந்த வகையிலே இந்த தேர்வினுடைய அறிவிப்பானது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்வர்கள் 25/4/2025 முதல் 24 6/2025 வரை தேர்வாணைய இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குரூப் 4 தேர்வு 12/7/2025 நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த தேர்வினுடைய தயாரிப்புகளை எல்லாம் தேர்வர்கள் செவ்வனே செய்யும் வண்ணம் பல்வேறு வழிமுறைகளும், அதே போல தேர்வில் எதை எதையெல்லாம் கடைபிடிக்க கூடாது, எதை எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு தகவலையுமே அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்திருக்கிறது. அந்த வகையிலே ஏப்ரல் 25 முதல் மே 24 வரை தேர்வாணைய இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல குரூப் 4 தேர்வு 12 ஜூலை மாதத்தில் இருக்கக்கூடிய 12ஆம் தேதி அன்று நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வனக்காவலர் உட்பட 3935 பணியிடங்களுக்கான குரூப் 4 தேர்வுகளுக்கான அறிவிப்பு TNPSC இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த இணையதளத்திலே மாணவர்களுக்கு தேவையான, அதாவது தேர்வர்களுக்கு தேவையான வழிமுறைகள், அதே போல தேர்வு நேரங்களில் என்னென்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும், எப்படி தேர்வை அணுக வேண்டும், கேள்வித்தாள்கள் ஏற்கனவே எளிமையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என தேர்வாணைய தலைவர் பிரபாகர் ஏற்கனவே தெரிவித்திருந்த வண்ணம் எப்படியெல்லாம் தேர்வுகளை பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற பல்வேறு வழிமுறைகளை அடங்கிய அந்த விஷயமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்வர்கள் இந்தந்த தேதிகளில் கட்டாயமாக விண்ணப்பித்து அதில் குறிப்பிட்ட வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றி தேர்வுகளை அணுக வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
TNPSC குரூப் 4 தேர்வு ஜூலை 12ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.